வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசரோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் குறை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுதோர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனப்புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருக பக்தர்கள் அனைவருக்கும் TN360 Iraivanadi channel சார்பாக வரக்கூடிய ஆடி கிருத்திகை நன்னாளுடைய சிறப்பு தொகுப்பை தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்க, இப்போ இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி கிருத்திகை என்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, வரக்கூடிய 29/7/2024 ஆடி மாசம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நவமி திதியில, நல்லா தெரிஞ்சுக்கணும், நவமி திதியில தான் ஆடி கிருத்திகை வருது. இந்த ஆடி கிருத்திகை முருகனுக்கு தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய தெய்வம் முருகன். அதே மாதிரி இப்ப கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமே முருகன் தான். இப்ப நம்ம அனைவருடைய கஷ்டங்களையும் உடனே தீர்வு கொடுக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அனுபவத்தை ஒவ்வொருத்தரும் அவருடைய வாழ்க்கையில முருகன் நடத்தின வினோதங்களையும் அவர் நடத்தின அற்புதங்களையும் தனிப்பட்ட முறையில உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும். அப்படி முருகனுக்கு விசேஷமா நம்ம எந்த நாள்ல வழிபாடு பண்ணலாங்கிறதுல இந்த ஆடி கிருத்திகை மிக அதி அற்புதமான ஒரு நாளா இந்த ஆடி கிருத்திகை இருக்கு. இந்த ஆடி கிருத்திகையில தவறாம முருக பக்தர்கள் மட்டும்னு கிடையாது, அனைவருமே, அனைத்து ராசியினருமே, அனைத்து நட்சத்திரக்காரர்களுமே கண்டிப்பாக முருகனை வழிபடலாம். அதுல ரொம்ப முக்கியமா எந்த நட்சத்திரக்காரர்களை இவங்க வழிபட்டே தீரணுங்க, இவங்க தான் வந்து இந்த ஆடி கிருத்திகை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் இந்த ஆடி கிருத்திகை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமான ஒரு நல்ல நாள் தான் வரக்கூடிய இந்த 29ஆம் தேதி, ஜூலை மாசம் வரக்கூடிய 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு. சரிங்க, அடுத்தது நட்சத்திரத்தின் அடிப்படையில யாருக்கெல்லாம் இது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவிட்ட நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த ஆடி கிருத்திகைக்கு கண்டிப்பாக விரதம் இருந்தே தீரணுங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அதனுடைய அந்த விரதத்துக்கு இருந்துட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு முருகனால கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது உங்களால சந்தோஷம் சந்தோஷம், எதிர்பார்க்க முடியாத ஆனந்தத்தை பேரருளாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆடி கிருத்திகைக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்கள். சரிங்க, இதை தவிர்த்து வேற நட்சத்திரங்கள்ல யாருக்கெல்லாம் இப்ப நல்ல யோகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இது எதற்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி கிருத்திகை ரொம்ப முக்கியம்னா, இந்த வரக்கூடிய இந்த வருடத்துல 2024 ஆடி கிருத்திகை 29/7/2024 என்ன கிழமையில வருதுன்னா திங்கக்கிழமையில வருது. இந்த திங்கக்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய நாள். ஆகையினால ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்குமே இந்த ஆடி கிருத்திகை யோகமானது அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இன்னும் மற்ற யாருக்கெல்லாம் இந்த ஆடி கிருத்திகை விரதத்தினால பலன் அடையக்கூடியவர்கள், அதாவது கடுமையான கடன் பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க, குடும்பத்துல சண்டை சச்சரவுனால இருக்கக்கூடியவங்க, வீடு சொந்த வீடே அமையாம இருக்கக்கூடியவங்க, இப்ப தொழில முன்னேற்றமே இல்லை நஷ்டத்தை மட்டுமே சந்திக்கக்கூடியவங்க, லோன் கட்டியே வாழ்நாள கழிச்சுட்டே இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய மகர ராசி, கும்பராசி, மீன ராசிக்காரங்க, இவங்களுக்கு இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உங்களுடைய தோஷங்களை எல்லாம் ஒரே நாள்ல தீர்த்துக்க கூடிய வல்லமை முருகனுடைய அருளால இந்த ஆடி கிருத்திகைக்கு உண்டுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் ஆடி கிருத்திகை. அதே மாதிரி தனுசு ராசி, மீன ராசி, தனுசு லக்னம், மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த ஆடி கிருத்திகை மாதிரி ஒரு விசேஷமான ஒரு நல்ல நாள் உங்களுடைய இந்த வருடத்திலே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகமான ஒரு நாள் தான் வரக்கூடிய ஆடி கிருத்திகை அப்படின்னு வருது. வரக்கூடிய 29/7/2024 திங்கக்கிழமை நவமி திதி. இதை ரொம்ப நீங்க கவனமா பார்க்கணும். ஏன் அப்படின்னா நவ கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய திதியா நவமி திதி வந்துடுச்சு. அன்னைக்கு நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரனுடைய பலம் அதிகமா இருக்கக்கூடிய திங்கக்கிழமை அப்படின்னும் பொழுது ராசியில இருக்கக்கூடிய தோஷம், ஏழரை சனினால ஏற்பட்ட தோஷம், நட்சத்திர தோஷம், திருமண தடைகள், குழந்தை பேரு, தொழில் முன்னேற்றம், சொந்த வீடு, வாகனம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு சொந்தமா வாகனம் அமையிறது, கல்வியில முன்னேற்றம், இப்படின்னு நீங்க கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய ஒரே நல்ல நாள் இந்த ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு காலையில அதிகாலையில சீக்கிரமா எழுந்துருங்க. நல்ல குளிர்ந்த நீர்ல தான் குளிக்கணும், சுடு தண்ணியில குளிக்க கூடாது. குளிர்ந்த நீர்ல குளிச்சிடுங்க. முருகனுடைய மந்திரமாக இருக்கக்கூடிய சரவணபவோம் சரவணபவோம் சரவணபவோம்ங்கிற மந்திரத்தை முதல்ல பூஜை அறையில உட்கார்ந்து தீபம் ஏற்றி 27 முறை சரவண மந்திரம் சொல்லுங்க. சரவணபவங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இருங்க. இதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு முருகனுடைய கோவிலுக்கு நீங்க போகணும் கண்டிப்பா காலையிலேயே. அது சிவன் கோவில்ல முருகனுக்கு தனி சன்னதி இருந்தாலும் சரி, பிள்ளையார் கோவில்ல முருகனுக்கு தனி சன்னதி இருந்தாலும் சரி, அம்மன் கோவில்ல முருகனுக்கு தனி சன்னதி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த முருகனுடைய சன்னதிக்கு நீங்க போயிட்டு முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க முருகனுக்கு முன்னாடி நின்று நீங்க வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு 12 முறை இந்த வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை சொல்லுங்க. இத சொல்லி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு வேல்மாறல் அப்படின்னு ஒரு புத்தகம் கடைகள்லயும் கிடைக்கும். அந்த வேல்மாறல் புத்தகத்தை வாங்கி, இல்லைன்னா யூடியூப்ல போய் பாருங்க, வேல்மாறல் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை உட்கார்ந்து முருகன் சன்னதியில படிங்க. இந்த வேல்மாறல் பதிகத்தை படிக்கக்கூடியது ஒன்றா தனியாவும் படிக்கலாம், ஒரு கூட்டமாக சேர்ந்தும் படிக்கலாம், கோவில்கள்ல படிக்கலாம், வீடுகள்லயும் படிக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் படிக்கலாம். நீங்க காலையில கோவிலுக்கு போயிட்டு இந்த வேல்மாறல் பதிகத்தை புத்தகத்தை வச்சு படிங்க. இந்த வேல்மாறல் புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நீங்க கையோட வச்சிருக்கணும். கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவங்க கையில வேல்மாறல் புத்தகம் கண்டிப்பாக இருக்கக்கூடியது. இந்த வேல்மாறல் பதிகத்துல மிக முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய மகா மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா, வேலும் மயிலும் சேவலும் துணை 12 முறை சொல்லிடுங்க. இதற்கு அடுத்தபடியாக திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரத்தை மட்டுமாட்டும் நீங்க 16 முறை சொல்லிட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வேல்மாறல் புத்தகம் எல்லா கடைகள்லயும் கிடைக்குது. ஒவ்வொரு பதிகத்துக்கு கீழேயும் இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை சேர்த்து படிச்சுட்டே வாங்க. இந்த மந்திரம் எந்த முருகனுக்குரியதுன்னு பார்த்தா திருத்தணியில் இருக்கக்கூடிய தணிகாசல பெருமான் முருகனுக்குரியதுதான் இந்த மந்திரம். இந்த வேல்மாறல் பதிகத்தை யார் ஒருவர் கார்த்திகை, அதாவது கிருத்திகை விரதம் இருந்து படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நோயற்ற வாழ்வு, நிறைவான செல்வம், வேலை, உத்தியோகம், பெயர், புகழ், திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய மகா மந்திரம் வேல்மாறல். இந்த வேல்மாறலுக்கு நான் தனியா ஒரு பதிவே போடுறேன். அதுல வேல்மாறல் பத்தி நிறைய விளக்கங்களை கொடுக்குறேன். இந்த வேல்மாறல் பத்தி சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு விசேஷம். அதாவது இதய நோய் பாதிக்கப்பட்டு ஆபரேஷன் போனவங்களை கூட மீட்டு கொண்டு வந்த மகா மந்திரம் வேல்மாறல் மந்திரம். இதை நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த மகா மந்திரமாக இருக்கக்கூடிய வேல்மாறல் பதிகத்தை வரக்கூடிய 29/7/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு கிருத்திகை விரதம் இருந்து காலையில முருகன் கோவிலுக்கு போங்க. இந்த வேல்மாறல் பதிகத்தை படிங்க. மேலும் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம்னு சொல்லக்கூடிய அந்த அக்ஷரங்களை முருகனுக்கு படிங்க. படிச்சுட்டு முருகனுக்கு 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு அர்ச்சனை செய்து வீட்டுக்கு வந்துருங்க. அன்று முழுவதும் விரதம் இருங்க. விரதத்திற்கு இடையில நீராகாரம் சொல்லக்கூடிய லிக்விடா இருக்கக்கூடிய பொருட்களை உணவாக எடுத்துக்கோங்க. முடியாதவர்கள் முடிந்தவர்கள் கடுமையான விரதம் இருந்து மாலையில் திரும்பவும் முருகன் கோவிலுக்கு போய் திரும்பவும் 6 தீபங்களை ஏற்றி முருகனை வழிபாடு செய்துட்டு அன்று அரிசி இல்லாத உணவு எடுத்துக்கிறது நல்லது. கோதுமை சப்பாத்தி, மைதா தோசை, இது மாதிரியான எளிமையான உணவுகள், இல்ல பால் பழம்.
முடிந்தவர்கள் இதை எடுத்துக்கோங்க. முடிந்தவரை அரிசி உணவை தவிர்த்துக்கோங்க. இந்த கிருத்திகை விரதத்தை முருகனுக்கு கடுமையாக இருந்து இந்த வருஷத்துல ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வா இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை இருந்து இந்த விரத மகிமை மூலயமா உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ஆடி கிருத்திகை பதிவு கொடுத்துருக்கேன். தவறாம எல்லாரும் ஆடி கிருத்திகை விரதம் இருக்கணும்னு பணிவன்புடன் கேட்டிருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.